ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் மேற்றினை நந்தி மகந்தினை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு கோச்சாரத்தில் ராகு வந்து கும்பராசியில், இந்த கும்பராசியில் புதன் இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு நாம் பார்க்கலான்னா, அது தசாபுத்தியாக இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி அது கரெக்டாக வரும். அது எப்படின்னா, இன்றைக்கி ராகு வந்துட்டு கும்பராசியில் புதன் மேலே சஞ்சாரம் செய்யும் போது, இப்போ புதன்னா தாய்மாமனுங்களா, புதன் தாய்மாமன், ஆசிரியர், நம்ம செல்ஃபோனில் இருக்கிற மதர் போர்டு, கம்ப்யூட்டரில் இருக்கிற மதர் போர்டு, எலக்ட்ரானிக் விஷயங்கள் ஒரு சில விஷயங்கள் புதன் வந்துருங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தபால் துறையில் வந்த வர தபால்கள், அடுத்து நம்ம எங்கேயாச்சும் லோனுக்கு அப்ளை பண்ணுற டாக்குமெண்ட்டு, இல்லை நம்ம வரவு செலவுக்கு வச்சுருக்கிற டாக்குமெண்ட்டு, ஏடிஎம் கார்டு, ஆசிரியர், இந்த மாதிரியான விஷயங்கள் இதெல்லாம் வந்துட்டு பிரச்சனையை கொடுக்கும். எந்த மாதிரி பிரச்சனையை கொடுக்குன்னா, இப்போ தாய் மாமனாக இருந்தால் தாய் மாமன் இடையில மாமச்சன இடையில சின்னதாக ஒரு சங்கட்டங்கள், சலுப்புகள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரியான விஷயம். இப்போ படிப்பு அப்படிங்கிற இடத்துல வந்துட்டு கொஞ்சம் ஏதாச்சும் ஞாபக மறதி இந்த மாதிரியான விஷயங்கள் கொடுக்கும். ஆசிரியர் அப்படிங்கும் போது பார்த்திங்கன்னா ஏதாச்சும் பிரேக் ஆகிறது, இல்லைன்னா ஸ்கூல் மாத் மாறுறது, இல்லை பிள்ளைங்களாக இருந்தாலும் ஸ்கூல் மாறுறது, இந்த புதன் மேலே ராகு போகும்போது ஸ்கூல் மாறுறது அப்படிங்கிற மாதிரியான விஷயம். ஏதாச்சும் ஒரு லோனுக்கு அப்ளை பண்ணியிருக்கோம், ஒரு டாக்குமெண்ட் வேலைன்னா அது லேட் ஆகிறது, சொத்து வாங்கி ஏதாச்சும் பண்ணுறோம்னா அதுவும் லேட் ஆகும், கையெழுத்து ஆகிறது லேட் ஆகிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிற மாதிரி. ஏடிஎம் கார்டை தொலைக்கிறது, வரவு நோட்டை வந்து பார்த்திங்கன்னா எங்கே வச்சோம்னு தெரியாமல் தொலைவுறது, மளிகை கடை பெரிய பெரிய கடைங்கள்லாம் வரவு நோட்டை எங்கே வச்சோங்கிறத தொலைச்சிருவோம். தபால் ஏதாச்சும் வந்தோன்னா அதையும் தொலைச்சிருவோம். அப்புறம் அதை தொலைவிட்டு தெரியும் எல்லாத்தையும் வீட்டில் இருக்கிறவங்களாம் கூப்பிட்டு கேட்டுக்கிட்டு இருப்போம். அந்த மாதிரியான விஷயங்கள். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நரம்பு சம்மந்தமான ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு நமக்கு பிரச்சனைகள் கொடுக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா நமக்கு தோல் சம்மந்தமாக நம்மளுக்கு வீட்டில் இருக்கிறவங்க கூப்பிட்டு எங்கே பாரு ஏதோ வந்துருச்சு பாரு, ஏதோ தோலில் பாரு, ஏதோ பிரச்சனையாகுது போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிரச்சனைகள் வந்துடும். இது இந்த புதன் வந்து ஆறு கூடைய ஆறு கூடையவராக இருந்தால் இன்னும் எக்ஸ்ட்ரா வந்து அதாவது மூணு ஆறு கூடையவர், மேச லக்கணம்னா மூணு ஆறு கூடையவனாக வந்துடுவார். இந்த கும்பராசியில் புதன் இருந்தாருன்னா வந்து தொண்டையில் பிரச்சனை வர்றது, வயிற்றுல பிரச்சனை வர்றது, தோல் சம்மந்தமாக பிரச்சனை வர்றது அப்படிங்கிறது பர்ஃபெக்டாக வேலை செய்யுங்க. இந்த புதன் மேலே ராகு போகிறது அப்படிங்கிறது அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும். புத்தியை கெடுக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் கொடுக்கும். ஜாமீன் கையெழுத்து போடுறதா இருந்தால் கொஞ்சம் எச்சரிக்கை போடணும். ஏன்னா ராகுனா மாயை இல்லையா, பொய் சொல்லி ஏதாச்சும் வாங்கிட்டாங்கன்னா வம்பாக போயிடும். நான் சொல்லிட்டேன்ல உங்களுக்கு ரொம்ப பயமாக பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் கரெக்டாக அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் அந்த மாதிரி டைமில் வரும் அப்படிங்கிறது ஒரு சில இடத்த வச்சு இந்த மாதிரி சொல்லலாம் அப்படிங்கிறது. காதுலேயும் கூட பிரச்சனை வரும் அந்த மாதிரியான இடம். இது மேச லக்கணமாக இருக்கிறவங்களுக்கு பர்ஃபெக்டாக செட் ஆகும் அப்படிங்கிறது ஒரு உறுதியாக சொல்லலாம். நன்றி, வணக்கம்.